தெளிந்த நினைவும் நிறைந்த நெஞ்சும் இறைவன் உண்டோ அங்கே, தெய்வம் இருப்பது எங்கே?
தெளிந்த நினைவும் நிறைந்த நெஞ்சும் அமைந்ததுண்டோ எங்கே? தெய்வம் இருப்பது எங்கே? அது எங்கே? வேறெங்கே? அந்த தெய்வம் இருப்பது எங்கே? பொருளும் பொருளும் நிறைந்தவர் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காடு.
பொருளும் பொருளும் நிறைந்தவன் நெஞ்சோ பொய்யில் வளர்ந்த காடு.
எண்ணம் எழுத்தும் நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு. எண்ணம்
எழுத்தோ நிறைந்தவன் நெஞ்சோ இறைவன் திகழும் வீடு.
அந்த தெய்வம் இருப்பது எங்கே? ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
அங்கொரு கண்ணோ இங்கொரு கண்ணோ ஆலய வழிபாடில்லை.
அங்கொரு கண்ணோ இங்கொரு கண்ணோ ஆலய வழிபாடில்லை.
இசையில் கலையில் கவியில் மலரை மொழியில் இறைவன் உண்டு.
இசையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் இருப்பதுண்டு.
இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்றும் உனது தொண்டு. இவைதான்
தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு.
அந்த தெய்வம் இருப்பது எங்கே? அது எங்கே? வேறெங்கே? அந்த தெய்வம் இருப்பது இங்கே. நாரதருடைய யோசனைப்படி வேலனாகிய நான் வேடனாக உருமாறி இந்த குறிஞ்சி நிலத்தை அடைந்தேன். நாடு அதை நாடு, நாடு அமைத்தால் ஏது வீடு? இதுவோ தொண்டை நாடு, நாம் நிற்பதோ குறிஞ்சி நில காடு. இந்த குமரன் விளையாடும் வீடு, இயற்கையின் பிறப்பிடம், மலையும் மலை சார்ந்த இடம். என்ன ஒரு அழகான இடம். இந்த இடத்தை பார்க்கும் பொழுது கொடுத்ததெல்லாம்.
கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். கொடுத்ததெல்லாம்
கொடுத்தான். அவர் யாருக்காக கொடுத்தார்? ஒருத்தருக்காக கொடுத்தார், இல்லை ஊருக்காக கொடுத்தார்.
மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமா?
மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வரே மறுத்திடுமா?
மாலை நிற ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்,
அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்காக கொடுத்தார்.
இல்லை, ஊருக்காக கொடுத்தான். படைத்தவன் மேல் பரியமில்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை.
படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை.
கிடைத்தவர்கள் பிரித்து கொண்டான், உழைத்தவர்கள் தெருவில் நின்றான். பலர் வாட வாழ சிலர் வாட வாழ ஒரு போதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்,
அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்கா கொடுத்தான்.
இல்லை, ஊருக்காக கொடுத்தான். இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்றால் மடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். எது வந்த போதும் பொதுவென்று வைத்து வாழ்கின்ற பேரை வாழ்த்திடுவோம்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்,
அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். அழகான திரைச்சோலை, அடர்ந்த மலை தொடர்கள், சூரியனின் கதிர்களில் உள்ளே புகழாத வண்ணம் உயர்ந்து நிற்கக்கூடிய விருட்சங்கள், மத்தளம் போல் ஓசை தரும் அருவிகள், வண்ண வண்ண பூக்களில் வண்டுகள் தேனை உண்டு அழகான மங்கையருக்கு அந்த மனிதனைப் போல் தள்ளாடி திரிகின்ற இந்த காட்சியை பார்க்கும் பொழுது ஈன்ற பொழுதில் பெரிதுபக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்பதற்கு இணங்க பெற்ற தாய், தாயை பற்றி புகழ்ந்து பாட வேண்டும் என்றால் எவ்வளவோ இருக்கிறது. இருந்தாலும் தாயை பற்றி புகழ்ந்து பாடுவதற்காக அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை உன் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே. அன்னை ஓராலயம், அன்னை ஓராலயம். அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை உன் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே.
அன்னை ஓர் ஆலயம்,
அன்னை ஓராலயம். அம்மா மண்ணில் என்ன தோன்ற கூடும் மழையில்லாத போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது?
மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழையில்லாத போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது?
அன்னை சொன்ன வார்த்தை என்று நினைவில் வந்ததே, அன்பு என்ற சொல்லே தாயில் வடிவில் வந்ததே. ஏ ஏ ஏ
அம்மா
நீ சுமந்த பிள்ளை
சிறகொடிந்த கிள்ளை
கொண்டங்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே. அன்னை
அன்னையோர் ஆலயம், அன்னையோர் ஆலயம் அம்மா.
வாழ வைத்த தெய்வம் இன்று வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகள் நீ இல்லாத மீனோ.
வாழ வைத்த தெய்வம் என்று வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகள் நீ இல்லாமல் ஏனோ?
மீண்டும் இந்த மண்ணில் வந்து தோன்ற வேண்டுமே, வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்த வேண்டுமே.
அம்மா
நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை உன் கண்களும் என்னிடமும் கொண்டாடும் தெய்வம் தாயே. அன்னை
அன்னை ஓர் ஆலயம்,
அன்னை ஓர் அன்னை ஓராலயம். விவசாய சேற்றிலே கால் வைத்தால் நாம் சோற்றிலே கை வைக்க முடியும். விவசாயம் என்பது நமது நாட்டின் முதுகெலும்பு. விவசாய நிலங்கள் எல்லாம் இப்ப என்ன பார்த்தோம்னா, இந்த டாஸ்மார்க்னு ஒண்ணு திறந்தாங்க இல்ல, அதுல இருந்து பாருங்களேன் விவசாய நிலத்துல என்ன இருக்குன்னு. அதாவது முன்னாடியெல்லாம் விவசாயம் நல்லா இருந்துச்சு, உள்ளுக்கு இறங்கி எப்படி வேணாலும் நம்ம விளையாடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இப்ப எல்லாம் விவசாய நிலத்துல பாத்தீங்கன்னா பாட்டில் பூரா உடச்சு போட்டு வச்சிருக்காங்க. இப்ப பாட்டில் கிடக்காத இடமே கிடையாது. பாத்தீங்களா, கள்ளக்குறிச்சியில விஷச்சாராயம், விஷச்சாராயம் குடிச்சவன் மேல தப்பா, காய்ச்சினவன் மேல தப்பா? குடிச்சவன் மேல தப்பு. அவன் குடிக்க கண்டுதானே இவன் காய்ச்சுறேன். இவன் காய்ச்சாம இருந்தா இவன் குடிக்கிறதுக்கு எங்க வேணாலும் போவேன். பாக்கெட் சாராயம் எங்க கிடைச்சாலும் குடி. அதாவது மூக்கு பொடி கிடைக்கலையாம் ஒருத்தனுக்கு, மூக்கு பொடி கிடைக்கலன்னு பக்கத்து ஊருக்கு போயிருக்கான். அந்த ஊர்ல மூக்கு பொடி இல்லை. சரி, பக்கத்து இன்னொரு ஊர்ல மூக்குப்பொடி அந்த கடையில் இருக்குண்டாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தன் சொல்ல, அப்ப அந்த கடைக்கு போயிருக்கான். அந்த ஊருக்கு போய் இப்படி போய்கிட்டே நடந்தே போய்கிட்டு இருந்திருக்கேன். ஆனா பாருங்க, இப்ப இங்க இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஒரு ஊர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஊருக்கு விருந்தாளி போகணும். என்ன செய்யறேன், பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட வண்டி ஓசி கேட்பேன். ஓசி கேட்பான்ல, மூக்கு பிடிக்காத நடந்தே போயிருக்கேன் பத்து ஊரு. இப்படி உலகம் இப்படி போய்கிட்டு இருக்கு. கள்ளச்சாராயங்கள்லாம் காய்ச்சறதுனால முத கல்லுக்கடை இருந்துச்சு, கல்லு உடம்புக்கு நல்லது. ஆனா இப்ப இருக்கு பாருங்களேன், கவர்மெண்டே எடுத்து நடத்துது, இது உடம்புக்கு கெடுதல். ஏன் கல்லுக்கடையை திறந்து விட்டு இதை பூரா மூட வேண்டிய? அப்ப வருமானத்தை நம்ம நாடு எதிர்பார்க்குது. வருமானம் இருக்கிறதுனாலதான் டாஸ்மாக் கடை பூரா காலேஜ், பள்ளிக்கூடம், ஏன் கோயில் இருக்கிற இடத்துல கூட இன்னைக்கு பாத்தீங்கன்னா டாஸ்மாக் கோயில் வாசல்லையே இருக்கு. அப்பேற்பட்ட நமது நாட்டுல எல்லாரும் தண்ணி அடிக்கிறத விட்டுருங்க, தண்ணி அடிக்கிறத அறவே ஒழிக்கணும். அதனால இந்த விவசாயிகளை பற்றி புகழ்ந்து பாட வேண்டும் என்றால் எவ்வாறு பாடலாம்? விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனசு வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து,
முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து,
மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ,
முத்தெடுத்து பிறவாழ
வணங்கும் குணமுடையோன் விவசாயி, விவசாயி.
விவசாயி.
கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமை எல்லோரும் ஒற்றுமையாய்,
கருப்பில் சிகப்பில் வேற்றுமையாய் கருதாமை எல்லோரும் ஒற்றுமையாய்,
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி,
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி
உழைத்தால் பெருகாதோ சாகுபடி விவசாயி.
விவசாயி.
என்ன மதம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்,
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்,
ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில்,
ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில்.
உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில் விவசாயி.
விவசாயி.
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் என்னப்படி,
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் என்னபடி,
பறக்க வேண்டும் என்று ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி, பஞ்சம் இல்லை என்னும் அன்ன கொடி. விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. நன்றி நன்றி நன்றி. கைதட்டிய அன்பு உள்ளத்திற்கு நன்றி. இந்த இடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஒரு அழகான இடமாக இருக்கிறது. நாவர் கூறியதைப் போல் இந்த இடம் மிகவும் சிறப்பு மிகுந்த இடமாக இருக்கின்ற காரணத்தினால் சங்கீத மேகம் சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம் ஆகாயம் பூக்கள் தூக்காலம் நாளை என் கீதமே என்றும் உலாவுமே, நாளை என் கீதமே என்றும் உலாவுமே, என்றும் விராமே என் வாழ்விலே. சங்கீத
சங்கீத மேகம் தேசிந்தும் நேரம் ஆகாயம் பூக்கள்
பூக்கள் தூங்காலம் போகும் பாதை தூரமே வாழும் காலம் கொஞ்சமே தீபதுகமென ராக நதியினிலே நீந்தவா. போகும் பாதை தூரமே வாழும் காலம் கொஞ்சமே தீபதுகமென ராக நதியினிலே நீந்தவா. இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வேன், இந்த தேகம்
மலர்ந்தாலும் இசையாய் மலர்வே.
தேனாய் பூமலரே.
சங்கீத மேகம்
தேன் சிந்தும் நேரம்
ஆகாயம் பூக்கள் தூங்காலும்.
உள்ளம் என்னும் ஊரிலே பாடல் என்னும் பேரிலே நாதவனவுகள் ராஜவ மணிகள் போகின்றதே. என்னும் ஊரிலே பாடல் என்னும் பேரிலே நாதகனவுகள் ராகவ மணிகள் போகின்றதே. எந்த மூச்சும் இந்த பாட்டும் அணையா விளக்கே, எந்த
எந்த மூச்சும் எந்த பாட்டும் அணையா விளக்கே.
தேனாய் பூமரமே.
சங்கீத மேகம்
தேன் சிந்தும் நேரம் ஆகாயம் பூக்கள் தூக்காலம்.
தஞ்சாவூரை சார்ந்த எம் கே எம் முத்துசாமி அவர்களின் தவ புதல்வன் எலியார்பத்தி கிராமத்தில் வேடனாக வேடம் தாங்கி நடிக்கும் எனது அருமை மாமா M K M K M Samayakaruppu மாமா அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. ஞானவேல் ராஜா காவேரி அவர்களின் குடும்பத்தின் சார்பாகவும் இந்த ஐநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கப்படுகின்றது.
கைதட்டிய அன்புள்ளத்திற்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொண்டு எனது அன்பு சகோதரர் கொழுந்தியா அவர்களின் சார்பாக பொன்னாடை போற்றி அன்பளிப்பளித்த அன்பு உள்ளத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
எந்த ஒரு குரலோசையும் இந்த இடத்தில் கேட்கவில்லை. சற்று கவனித்து பார்க்கலாம். ஒண்ணும் கேட்கலையே, என்ன கேட்கல? எந்த ஒரு குரலோசையும் இந்த இடத்துல இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படியா? ஆளோலம் சோ, ஆளோலம் சோ என்று வள்ளி பாடுவதை பார்க்கும் பொழுது இந்த வள்ளியாகப்பட்டவள் இந்த இடத்தில் புள்ளிமான் போன்று துள்ளி விளையாடுவதை பார்க்கும் பொழுது நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ, மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ, மானிடமும் மேனியும் மயங்குகின்ற விழியோ.
நிலவு ஒரு பெண்ணாகி
உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ. உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக,
புருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக,
பருவம் ஒரு தரமாக கொடுக்க பிறந்தவளோ. குறுநகையில் வண்ணத்தில் மொழிவிழுந்த கன்னத்தில்
குறுநகையின் வண்ணத்தில் குடிவிழுந்த கன்னத்தில்
தேன் சுவையை தான் குடித்து கொடுப்பதெல்லாம் இவள் தானோ.
நிலவு ஒரு பெண்ணாகி
உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ. பவளமென வீரல் நகமும் பசுங்கதிர் போல் வளைக்கரமும்,
ரமண விரலகமும் பசுந்தலை போல் வரைக்கரமும்
தேன்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ, தேன்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ, ஆழ்கடலில் சங்காக நீர் கலந்து அமைந்தவளோ,
ஆழ்கடலில் தாயாக மீன்களுக்கு அமைந்தவளோ.
யாழிசையின் மொழியாக வாய்மொழிதான் மலர்ந்தவளோ,
நிலவு ஒரு பெண்ணாகி
உழவுகின்ற அழகோ உழவுகின்ற அழகோ, செந்தழலில் ஒளி எடுத்து சந்தனத்தின் குளிர் கொடுத்து
செந்தழலில் ஒளி எடுத்து சந்தனத்தில் உயிர் கொடுத்து
பொன் பதத்தில் வார்த்து வைத்த பெண் உடலை என்ன என்பேன்,
உன் தகத்தில் வாய்த்து வைத்தே பெண் உடலை என்னவென்பே.
மணவாளை துணையிருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க,
மடவாளை துணை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க.
படைத்தவரின் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகி என்பேன்.
நிலவு ஒரு பெண்ணாகி
உழவுகின்ற அழகோ நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. போதுமா?
வேலை இல்லாதவனா வேலை தெரிஞ்சவனா வீரமான வேலைக்காரன்.
நல்ல விவரமான வேலைக்காரன்.
வேலை இல்லாதவனா வேலை தெரிஞ்சவனா வீரமான வேலைக்காரன், விவரமான வேலைக்காரன். ஓய்யா உய்யா. யார் நீங்க?
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரழகில் காட்டும் பாதை.
நான் யாரு தெரியுதா
தெரியாம இருக்குமாயா மாப்பிள?
மாப்பிள்ள? என்ன
வீர தேவா வாயா. அந்த வேலையை விட்டுட்டான் இல்லையே.
மாப்பிள்ள?
சொல்லுங்க மாப்பிள.
என் தங்கச்சி உனக்கு தான், உன் தங்கச்சி எனக்கு தான்.
சரி, இப்ப நான் என்ன சொல்றேன்?
ஆ உனக்கு, உன் தங்கச்சி எனக்கு, ஏன் முன்னாடி ஓ முன்னாடி ஓ முன்னாடி ஏன் முன்னாடி.
என் தங்கச்சி எனக்கு
ஆஹா, அவசரத்தில் வந்துருச்சு. போகும்போது போங்க, பிள்ளை வரும்.
அப்படி போனா பிள்ளை வருதா?
ஆ பிள்ளை பத்து மாசம் கழிச்சு வரும்.
போதுமா?
போய்வா.
வளர்ந்த குரு மான்களே ஒரு மன்மரகடல நீங்களே.